அன்பு நண்பர்களே, இன்று நாம் செத்தின் சொர்க்கலோக அனுபவங்களின் மூன்றாவது பகுதியை பார்க்க போகிறோம். செத் தன்னுடைய உருவ அமைப்பை தேவைக்கேற்ப ஆணாகவோ அல்லது பெண்ணாகவோ மாற்றிக்கொள்ளும் சக்தி தனக்கு உள்ளதாக கூறுகிறது. பல படிகள் கான்சியஸ்னஸில் உயர்ந்ததால் அதற்கு இது சாத்தியமானதாக கூறுகிறது. மனிதர்கள் தங்களுக்கு நடக்கும் அதிசயங்களை உணராமல் அதை இயல்பாக நடக்கும் விஷயம் அல்லது கோஇன்சிடென்ஸ் என்று முடிவு செய்கிறார்கள். உதாரணமாக, ஒரு அறை சிறியது என்று நாம் நினைத்தால் அந்த அறையின் நீள அகலம் மாறாமல் இருந்தாலும் நம் மனதிலும் மற்றவர்கள் மனதிலும் அது சிறியதாக தோற்றமளிக்கும். அதாவது அது இருப்பதை விட சிறியதாக தோற்றமளிக்கும். இது மனோதத்துவம் அல்லது ஒரு சைக்கலாஜிக்கல் விளைவு என்று உணரலாம். இது அதிசயம் போல தோன்றினாலும் இது உண்மையானது. மனிதர்கள் ஒவ்வொரு நொடியிலும் தங்கள் உடலில் மாற்றம் ஏற்படுவதை உணர்வதில்லை. நாம் நிரந்தரமான உருவம் கொண்டவர்கள் என்று எண்ணுவதாக செத் கூறுகிறது. இந்த பிரபஞ்சம் மனித இனத்திற்கு மட்டுமே உரியது இல்லை என்றும் பல்வேறு விதமான கான்சியஸ்னஸ் இதில் இருப்பதாகவும் செத் கூறுகிறது. அன்பின் சொந்தங்களே, welcome to the mind maverick Rosalin Bosco. இப்பொழுது அதிகமாக இந்த சொல் கான்சியஸ்னஸ் என்ற சொல் பகிரப்படுவதை பலரும் பயன்படுத்துவதை, அது ஸ்பிரிச்சுவல் குருக்களாக இருந்தாலும் சரி அல்லது மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். இந்த கான்சியஸ்னஸ் என்றால் என்ன? இதை கான்சியஸ்னஸ் என்றால் என்ன? நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பல உடல்கள், அதாவது சூக்ஷ்ம சரீரம், மற்ற சரீரங்களை பற்றி நான் யார் என்ற ஒரு காணொளியில் நான் பேசியிருக்கிறேன். இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த காணொளியை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கான்சியஸ்னஸ் என்பதை பற்றி நியர் டெத் எக்ஸ்பீரியன்சஸ் நிறைய சொல்கிறார்கள். அதையும் நான் என்னுடைய 2 பேரை நான் இன்டர்வியூ செய்து அதையும் என்னுடைய வீடியோவில் நான் பீட்டர் பானகோர் என்பவர் நியர் டெத் எக்ஸ்பீரியன்சரையும் நான் பேட்டி கண்டு நான் என்னுடைய காணொலியில் கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு தமிழாக்கம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் அதை தமிழாக்கம் செய்து உங்களுக்கு தருகிறேன். நாம் உயிரோடு இருப்பவர்களை விட இறந்து பின் திரும்பி வந்தவர்கள், அதாவது ரீசசிட்டேஷன் மெத்தட்ஸ் மூலமாக அல்லது நீரில் மூழ்கி இறந்து திருப்பி உயிருடன் வந்தவர்கள் அல்லது ஹார்ட் அட்டாக் வந்து ஒரு அவங்க ரீசசிட்டேட் செய்து வந்தவர்களால் இந்த கான்சியஸ்னஸ் மூலமாக ஆன்ம உலகை சென்று அடைந்து அவர்கள் சொன்ன கருத்துக்களை தான் இவர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் கான்சியஸ்னஸ், நம்மை விட அவர்கள் கான்சியஸ்னஸை ஒரு புதிய கோணத்தில் அனுபவிக்கிறார்கள். ஆனால் செத் சொல்கிறது, நாம் கனவு காணும் போது இந்த சாம்ராஜ்யங்களுக்கு, அதாவது இயல்பாக மனிதர்களாகிய நாமே தூக்க நிலையில் கனவு காணும் போது இந்த சாம்ராஜ்யங்களுக்கு சென்று வருகிறோம் என்றும், நம்முடைய தினசரி வாழ்வின் சில விஷயங்களை மாற்றிக்கொள்ள இந்த கனவு நிலை பயணங்கள் நமக்கு உதவுவதாகவும் கூறுகிறது. அதாவது நாம் இந்த ஆன்ம உலகை, அதாவது இந்த ஸ்பிரிச்சுவல் ரெல்மை நாம் தூங்கும் போது தினசரி பயணிக்கிறோம், அங்கு பயணிக்கிறோம். ஆனால் நமக்கு தெரியாமலே இதை நடக்கிறது. ஆனால் சில பேரால் மட்டுமே இதை உணர முடியும். இந்த ஆஸ்ட்ரல் டிராவல் என்று சொல்வோம், இந்த ஆஸ்ட்ரல் பாடி என்று கூறுவோம், சூக்ஷ்ம சரீரம். இந்த ஆஸ்ட்ரல் டிராவலை சில பேரால் மட்டும், வெகு சில பேரால் மட்டுமே உணர முடிகிறது. நாம் தூங்கும்போது நம்முடைய சூக்ஷ்ம சரீரம் இந்த பயணங்களை செய்கிறது. இது 1% குறைந்தவர்களால் தான் இந்த சூக்ஷ்ம உடல் பயணத்தை உணர முடியும். செத்தின் சூழ்நிலை போலவே நமது சூழ்நிலையும் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருப்பதாக சேத் கூறுகிறது. நாம் டெலிபதி மூலமாக தொடர்ந்து மற்றவர்களுடன் மனதளவில் தொடர்பில் இருக்கிறோம் என்று செத் கூறுகிறது. செத் கூறுவதை ஒரு சிறிய உதாரணம் மூலம் நான் விளக்குகிறேன். நமக்கு பல வருடங்களாக ஒருவருடன் பகை இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த நபரை நாம் மனதளவில் மன்னித்தால் அந்த அலைவரிசை டெலிபதி வழியாக அவரை சென்று அடைந்து அவர் மனதிலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று செத் கூறுகிறது. நாம் சில சமயம் நாம் இதை உணராமலே எப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி செயல்படும் பொழுது நமது யதார்த்தம் அல்லது உண்மை நமக்கு தெரியாமலே, நம்மை சுற்றி இருக்கிற நிஜம் நமக்கு தெரியாமலே மாறுகிறது என்று செத் கூறுகிறது. அதாவது நாம் மனதளவில் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது நம்முடைய யதார்த்த நிலை அல்லது உண்மை நிலை மாறுகிறது. இது கான்சியஸ்னஸ் மூலமாக ஏற்படும் தொடர்பு. இது இதற்கும் நம்முடைய ஈகோவிற்கும் அதாவது அல்லது ஆணவத்திற்கும் தொடர்பில்லை என்று செத் கூறுகிறது. ஆனால் நாம் மட்டும் இதை உணர்ந்து செய்தால் நம்மை சுற்றியுள்ள உண்மையான உலகை வினோதமான விஷயங்கள் பலவற்றை பார்க்கலாம் என்று சொல்கிறது. உதாரணத்துக்கு நம்முடைய வரவேற்பறையில் உள்ள மூலக்கூறுகளை, பொருட்களை மற்றும் மர சாமான்களின் கூறுகளையும் பார்ப்பது மட்டுமில்லாமல் நம்முடைய கான்சியஸ்னஸ் அதனுள் சென்று அதன் மூலமாகவும் உலகை காண முடியும் என்று செத் கூறுகிறது. செத்தால் இந்த விஷயங்களை செய்ய முடியும். ஆனால் நம்முடைய கான்சியஸ்னஸ் அல்லது நுண்ணுணர்வு அந்த அளவிற்கு முன்னேறி இருக்குமா என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் நாம் மனித உடலில் இருக்கிறோம்.
நம்முடைய உள்ளுணர்வை நாம் சரியாக பயன்படுத்தினால் நம்முடைய வாழ்வை மாற்றி நமக்கு தேவையான உலகை பிரபஞ்சத்துடன் சேர்ந்து கோ கிரியேட்டர்ஸாக மாற்றலாம் என்றும் செத் கூறுகிறது. என்னுடைய புத்தகம் co create with your universe ஆங்கிலத்தில் அமேசான் மற்றும் நோஷன் பிரஸில் கிடைக்கிறது. இதை வாங்கி படித்தால் உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நம்மை சுற்றி பல்வேறு ரியாலிட்டிஸ் இருப்பதை புரிந்து கொள்ளாமல் நாம் இப்பொழுது வாழும் வாழ்க்கை மட்டுமே நிரந்தரம் என்று நாம் நினைப்பதால் நமது உண்மை அல்லது நிஜம் ரியாலிட்டி மாறாமல் உள்ளது என்று செத் கூறுகிறது. செத்தின் உலகில் நேரம் என்பது காலை அல்லது மாலை என்று கணக்கிடப்படுவது கிடையாது. மாறாக ஒவ்வொரு விஷயத்தில் ஒவ்வொரு விஷயமும் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அந்த அளவிற்கு காலம் கணக்கிடப்படுகிறது. விஞ்ஞானம் படைப்பாற்றலும் உணர்தல் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை என்பதை உணரவில்லை. விஞ்ஞானத்தால் இவை இரண்டிற்கும், அதாவது படைப்பாற்றலுக்கும் நம்முடைய உணர்தல் அதாவது பெர்செப்ஷனுக்கும் தொடர்பு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. இங்கே ஒரு அற்புதமான விஷயத்தை செத் கூறுகிறது. அதாவது ஒரே மரத்தை நுண்ணுயிரிகள், பூச்சிகள், பறவைகள் மற்றும் மனிதன் வெவ்வேறு விதமாக உணர்கிறோம் அல்லது பர்சீவ் செய்கிறோம் என்பதுதான் அது. வெறும் வெளிப்புற தோற்றம் மட்டும் அல்லாது ஒரு மரத்தின் இயல்பே ஒவ்வொரு கான்சியஸ்னஸின் உணர்தலுக்கு ஏற்றவாறு வித்தியாசமாக உணரப்படுவதாக செத் கூறுகிறது. 1970இல் ஜேன் ராபர்ட்ஸ் மூலமாக செத் கான்சியஸ்னஸை பற்றி வெளிப்படுத்திய இந்த விஷயங்கள் எல்லாம் மிகவும் அற்புதமாக இருக்கின்றன. மனிதர்களாகிய நாம் ஒரு மரத்தை நாம் குறிப்பிட்ட புரிதலுக்கு ஏற்ப உணர்கிறோம். ஆனால் நாம் பார்ப்பவை எவையும் பொய் கிடையாது. ஆனால் உண்மை ஒவ்வொரு கான்சியஸ்னஸ்க்கு உகந்தவாறு மாறுகிறது. கான்சியஸ்னஸ் நமது படைப்பாற்றலுக்கு பேருதவியாக விளங்குவதாக செத் கூறுகிறது. மனிதர்களாகிய நாம் ஒரு ஓவியத்தை 3 டைமென்ஷனில் மட்டும் காகிதத்தில் வரைய முடியும். ஆனால் இந்த சொர்க்க உலகத்தில் அல்ல, அதாவது அந்த ஸ்பிரிச்சுவல் ரெல்மில் இருக்கும் செத்துக்கு அதை 5 டைமென்ஷன் 5Dயில் மாற்றும் சக்தி இருப்பதாக கூறுகிறது. ஆன்ம உலகில் கடந்த காலம் மற்றும் நிகழ்கால அனுபவங்களை ஒரே நேரத்தில் பெறலாம் என்று செத் கூறுகிறது. உதாரணமாக, உங்களுடைய தந்தை தன்னுடைய வாழ்நாளில் அவருக்கு பிடித்தமான 8 விதமான நாற்காலிகளை பயன்படுத்தி இருந்தால் அந்த 8 நாற்காலிகளையும் ஒரே சமயத்தில் தன்னால் காண முடியும் என்று செத் கூறுகிறது. இது பர்செப்ஷன் அல்லது உணர்தலை குறிக்கிறது. இது ஐம்புலன்கள் வாயிலாக காண்பது கிடையாது. அதோடைய கான்சியஸ்னஸ் மூலமாக பர்சீவ் செய்யப்படுவது அல்லது உணரப்படுவது. நம்முடைய கான்சியஸ்னஸ், அதாவது நமக்குள், நம் மனிதர்களாகிய நமக்குள் இருக்கிற அந்த கான்சியஸ்னஸுக்கு இதை பற்றி தெரியும். ஆனால் நம்முடைய ஈகோ அதை மறைக்கிறது. இந்த தருணத்தில் நான் நியர் டெத் எக்ஸ்பீரியன்சஸை பற்றி நிறைய ஆராய்ச்சி செய்து வந்திருக்கிறேன். அதில் அனிதா மூர்ஜானி என்கிற நியர் டெத் எக்ஸ்பீரியன்சர் தன்னுடைய புத்தகம் டையிங் டு பி மீயில் தன்னுடைய கான்சியஸ்னஸின் அனுபவங்களை அருமையாக விவரிக்கிறார். நாம் வாழும் நேரத்தில் நம்முடைய கான்சியஸ்னஸ் ஒரு டார்ச் லைட் அல்லது ஃபிளாஷ் லைட்டை போல ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டுமே வெளிச்சம் போட்டு காண்பிப்பதாக அவர் கூறுகிறார். ஆனால் இறந்த பிறகுதான் நம்மை சுற்றி பல்வேறு நிஜங்கள் அல்லது ரியாலிட்டிஸ் இருப்பது நமக்கு புரிகிறது என்று அனிதா மூர்ஜானி கூறுகிறார். உயிருடன் இருக்கும்போது நம் ஐம்புலன்கள் உணர்த்துவதை மட்டுமே உண்மை என்று நாம் நினைக்கிறோம். அன்பு நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்யவும் மற்றும் என்னுடைய புத்தகங்கள் God Has Our Backs, The Brimstone Fallacy, Highlights of a Course in Miracles மற்றும் Co-Create with Your Universe என்ற புத்தகங்களை வாங்கி படிப்பது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். This is Rosalin Bosco, the Mind Maverick, signing off. Thank you.